என்னுடைய அறிமுகத்தை பற்றினாலும் நீங்கள் சொல்கிறத உள்ளதை உள்ளபடியான உண்மையை மட்டும் சொல்லுங்கள்.
ஆ, நான் எந்த நான் வந்து சொக்கம்பட்டி கிராமத்தை சேர்ந்தது.
சொல்லுங்கள், இந்த ஏரியா எந்த லொக்காலிட்டி?
அதாவது கிருஷ்ணாபுரம் ரெவன்யூ வில்லேஜ் சொக்கம்பட்டி பக்கத்தில் இருக்குதுங்க. சொக்கம்பட்டி டு டேம் ரோடில் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது என்னுடைய இடம். என் பேர் அருணாச்சலம். எனக்கு கடையனூரில் தான் சொந்த ஊர். இங்கே பன்னெண்டு ஏக்கரு பதினாலு ஏக்கர் மொத்தம் இருக்குது. பன்னெண்டு ஏக்கர் மேலே வாங்கி ரெண்டு மூணு போர் போட்டோம். அதில் ஓரளவு பரவாயில்ல, கம்ப்ரஸர் வச்சு ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக ஒரு ரெண்டு ஏக்கர் வாங்கினோம். அந்த ஏக்கரில் நாங்கள் ஒரு போர் போட்டோம், ஃபெயிலியர் ஆகிப்போச்சு. ஈசானிய மூலைன்னு சொல்லி காட்டி ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அது நாங்கள் வந்து சோலார் பம்பு போடலான்ட்டு ஐடியாவில் ப்ரோக்ராம் பண்ணோம். அது சுத்தமாக ஃபெயிலியர் ஆனதுனால சா சார் ஐயா கூப்பிட்டு வந்து மறுபடியும் காட்டி இன்னொரு போர் போட்டு அதை சக்ஸஸ் பண்ணணுங்கிற ஆர்வத்தில் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அந்த இடத்த அவங்க நல்லா நீட்டாக பார்த்து எனக்கு செஞ்சு கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். அது வந்தாச்சுன்னா எங்கள் இடம் ரொம்ப வளமாயிரும்னு நினைக்கிறேன். அது மாதிரி இது நல்லா இருந்ததுன்னா இது மாதிரி நிறைய இடங்கள் இங்கே ஃபெயிலியரான இடங்களை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு வழி இருக்கான்னு பார்த்துருவோம்.
நீங்கள் கிஞ்சி கிள்ளி என்ன அக்ரி இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் அந்த இதை விவரம் சொல்லுங்கள்.
அக்ரி இன்ஜினியரிங் நான் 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 வந்து அக்ரி இன்ஜினியரிங்கில் அசிஸ்டன்ட் இன்ஜினியராக வே வேலை பார்த்து ரிட்டையர் ஆகினேன். நானே ஒரு ஜியாலஜிஸ்ட் மாதிரி தான் கொஞ்சம் ஒர்க் பண்ணேன். ஜியோஃபினி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இது பண்ணி நிறையா என்னுடைய ரெசிஸ்டிங் மீட்ரு ரெசிஸ்டிவிட்டி மீட்டரை வச்சு நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் நான் எங்கள் ஏஜும் பா ரொம்ப ஆயிடுச்சு. நான் அதை தூர விட்டுட்டேன். இப்போ இன்ஸ்ட்ருமெண்ட்டும் என்கிட்ட கிடையாது. அதனால் சார் வந்து இதை எப்படியாவது செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்னு சார் சாரை வர சொல்லியிருக்கேன்.
நம்ம கிள்ளிக்குளம் அனுபவத்தை சொல்லுங்கள்.
ஆ கிள்ளி குளத்தில் நான் வந்து அப்போ ஏஐயா இருக்கும்போது கிள்ளி குளத்தில் நிறைய இடங்களுக்கு போர் போடு ஒரு ப்ராஜெக்ட் எனக்கு கொடுத்தாங்க. ஒரு பதினோரு லட்சம் சேங்ஷன் பண்ணி அதை நல்லா நல்லா இன்டர்லிங்க் பண்ணுற மாதிரி நாலஞ்சு போர் போட்டு இன்டர்லிங்க் பண்ணுற மாதிரி ப்ரோக்ராம், இப்போ டியூப் பைப் கனெக்ஷன்லாம் கொடுக்கு. அந்த எல்லா போரும் இன்னொரு ஜியாலஜிஸ்ட்டு நார்வேலேருந்து ஒரு ஆள் வந்தார். அவர் என்னமோ பார்த்து எடுத்து, ஏன்னா எங்கே ஜியாலஜிஸ்ட்டு அக்ரி இன்ஜினியரிங்கில் இருக்கிற ஜியாலஜிஸ்ட்டு வர முடியாத சூழ்நிலை. அதனால் அவரை கூப்பிட்டு வச்சு ஏன்னா அவசரங்கனால செஞ்சோம். எல்லாம் அவர் நாலஞ்சு பாயிண்ட் கொடுத்து ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு போர் போட்டால் ரெண்டு போரும் ஃபெயிலியர்னோடனே அதோடு நிப்பாட்டிட்டு அது இருக்கா இல்லையா அவங்க பார்த்து சரிதானாங்கிறதுக்காக Rajendran ஐயாவை கூப்பிட்டு வந்தோம். அவரும் வந்து பார்த்துட்டு கிள்ளிக்குளம் எல்லாமே கம்ப்ளீட்டாக ராக் தான். ராக் சார்னா கேட்டால் என்ன சொன்னீங்க?
சாரணங்கேட்டாக்கு
சார்னா கேட்டால் இருக்கா ராக், இதில் வந்து தண்ணிக்கு வாய்ப்பே இல்லைன்னு தெள்ள தெளிவாக சொன்ன பிறகு என்னுடைய ப்ராஜெக்டுடைய இதையே மாற்றிட்டேன் கம்ப்ளீட்டாக. அந்த என்னுடைய ப்ராஜெக்டுடைய வேல்யூ இப்போ ப்ரோக்ராமே வேறு மாதிரி மாற்றி ஓப்பன் வெல்லுக்கு தான் கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி எல்லாம் பண்ணி எடுத்து நான் அதை சக்ஸஸ் பண்ணி ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணேன். இருந்தாலும் எனக்கு மனசு அது கஷ்டமான ஒரு தவறான ஒரு இதுக்கு அந்த போர்வெல் பாயிண்ட்டு சரியாக கண்டுபிடிக்க ஒரே காரணத்தால் என்னுடைய திட்டம் வந்து அன்றைக்கி கொஞ்சம் லேக் ஒன்று ஆகிடுச்சு. இப்போ ஃபெயிலியர் மாதிரி கிட்டத்தட்ட இருந்தது. ஆனால் சக்ஸஸ் பண்ணிட்டோம். இப்போ நல்லா தான் இருக்குது எல்லாமே. ஒரு
இப்போ சார் எல்லா இடத்துலையும் போர்வெல் சோர்ஸு கிடச்சிடாது.
ஆ ம்
எல்லா இடத்துலையும் ஓப்பன் வெல் நம்ம போட்டுற முடியாது.
ம் ம் முடியாது.
எங்கே ஓப்பன் வெல் போடணும்? மேல் தண்ணி, அதாவது ஒரு அறுபது அடி எழுபது அடிக்குள்ளே கிடைக்கக்கூடிய தண்ணிக்காக நம்ம ஆழ்துளை குழாய் கிணறு போட வேண்டிய தேவையில்லை.
ம் ம் தேவையில்லை.
அதிலே அறுபது அடி எழுபது அடிலேயே நிறைய தண்ணி வந்துட்டால் போர்வெல் போடலாம்.
ஆ
மேலே சீப்பேஜ் வாட்டர் தான் வரும் அப்படின்னா அதில் போர்வெல் போடல அர்த்தம் கிடையாது.
ஆற்ற முடியாது. ரைட்.
கிள்ளி குளம் வந்து மலை அடிவாரத்தில் இருந்தாலுமே
ம்
வல்லநாடு மலை வந்து குவாட் சைட்டு.
ஆ
அந்த குவாட் சைட்டை மலை உச்சியில் அதுக்கு நேராக வடக்கு தெற்க போர் போட்டால் நிறைய தண்ணி வரும், தண்ணி வியாபாரம் பார்க்கலாம்.
ஓ ஆ
ஆனால் கிள்ளிக்குளம் கல்லூரி வந்து அந்த வல்லநாடு மலைக்கு மேற்கே இருக்குது. அது சார்னகிட்டு பெல்ட்டு, நாற்பது அடி நாற்பத்தஞ்சு அடி கிலோ கருங்கல் பாறை.
ஆ ஆ ஆ ஆ
அதில் நீங்கள் போர்வெல் போட்டால் தண்ணி எடுத்துடவே முடியாது.
கிள்ளிக்குளம் இல்லை, அபிஷேகப்பட்டி, சாரி அபிஷேகப்பட்டி. ஆ அபிஷேகப்பட்டி கரெக்டு.
அபிஷேகப்பட்டியில் பார்த்தோமோ, கிள்ளிக்குளமும் வந்தேன், அபிஷேகப்பட்டியும் வந்தேன்.
ஆ கிள்ளிக்குளம் வந்திருக்கீங்க.
அபிஷேகப்பட்டியில் கால்நடைத்துறை,
அபிஷேகப்பட்டி கிள்ளிக்குளத்தில் ஓரளவு சக்ஸஸ் கிட்டத்தட்ட கிடச்சிது. அபிஷேகப்பட்டி தான் நம்ம பிரச்சனை.
அபிஷேகப்பட்டி ஃபுல்லாக அந்த மனோன்மணி நம்ம யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, முப்பது அடி கீழே கருங்கல்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ அதுதான் அபிஷேகப்பட்டி தான் நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு.
கா கால்நடைத்துறை கால்நடை வேளாண் இதெல்லாம் இருந்துச்சு.
ஆ அதுதான்.
அதில் நான் வந்து நீட்டாக சொன்னால் இருபத்தஞ்சி அடி முப்பது அடி கிலோ கருங்கல் பாறை அப்படின்னு உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொன்னேன்.
ஆ அதுதான் அதுதான் அபிஷேகப்பட்டி தான் வில்லேஜ்.
நான் கிள்ளிக்குளமும் வந்தேன், கால்நடைத்துறை இதுக்கும் வந்தேன்.
சாரி, அது நான் கிள்ளிக்குளம் இல்லை. ஆமாம். ஆ
அந்த யூனிவர்சிட்டி நம்ம இப்போ இருக்கு இல்லையா, மனோன்மணி சுந்தரா யூனிவர்சிட்டி, அதுக்கு நான் சர்வே பண்ணேன்.
ஆ ஆமாம் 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 ஆமாம். ஆ
கிணறு மட்டும்தான் ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கேனே ஒழிய போர்வெல் போட்டால் அங்கே தண்ணி வரவே வராது.
ஆ வரவே வராது. அது ஒரு
முப்பது அடி அல்லது இருபத்தஞ்சி அடி கீழே முழுக்க முழுக்க பாறை.
ஒரு தவறான ஒரு ஜ பத்து.
ஆனால் வாட்டர் லெவல் பத்து அடியிலே இருக்கும்.
ஆ ரைட் ஓகே.
சரி, நம்ம இப்போ இன்றைக்கி வந்திருக்கிற இடம் கடை Kadayanallur
ஆ சரி. ஆ கடையநல்லூரை சேர்ந்த Krishnapuram revenue village.
Krishnapuram revenue village, dam road, Karuppanadhi main road.
ஆனால் Chokkampatti to dam, Karuppanadhi dam road, dam ரோட்டில்.
அதில் உள்ள பண்ணையை பற்றி ஐயா விளக்கமாக சொன்னாங்க.
ஆமாம், நாலு கிலோமீட்டர் சொக்கம்பட்டிலேருந்து நாலு கிலோமீட்டரில் இருக்குது.
ஆமாம்,
மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. இதுலேருந்து இன்னும் ரெண்டு கிலோமீட்டரில் டேம் இருக்குது.
டேம் இருக்குது.
ஆமாம்,
இப்போ உங்கள் ஊருக்காக அந்த டே ஆற்றுக்குள்ளே கருப்பாநதி டேமுக்குள்ளே நான் அந்த கருப்பாநதி நதி கரையோரம் ஃபுல்லாக கிணறு தான் கொடுத்துருப்பேன்.
கிணறு தான் கொடுத்துருக்கீங்க. ஆ இது கரெக்டுமா.
போர்வெல்லே கொடுத்துருக்க மாட்டேன். திரிகூடபுரத்துக்கு, குமந்தாபுரத்துக்கு, சொக்கம்பட்டிக்குன்னு நம்ம கடையநல்லூர் முனிசிபாலிட்டிக்கு எல்லாம் நெட்டுக்கு அந்த ஆற்றுக்குள்ளே கிணறு தான் கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இருபத்தஞ்சி ஆண்டை கடந்தும் அது பாட்டில் அருமையாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ
போர்வெல் அதாவது மெயினாக அந்த மலை அடிவாரம், இது வந்து நம்ம மே வெஸ்டர்ன் காட்ஸு மலை அடிவாரம், மேற்கு மலை தொடர்ச்சி அடிவாரத்தில் இது ஃபுல்லாகவே கிரானைட்டிக் நைஸு சார்னகைட் ராக்கு வரும்.
ஆ ஆ ரைட்டு.
கிரானைட்டிக் நைஸு உள்ள பாறைகளில் கொஞ்சம் க போர்வெலுக்கு தண்ணி வந்துடும், நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே வரும், அதுக்கெல்லாம் வராது.
சரி சரி. ஆ சரி சரி.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சார்னகைட் வந்துட்டுனா தண்ணி வராது, போர்வெலுக்கு வராது.
ஆ ஆ
இப்போ நீங்கள் உங்கள் ஏரியா ஃபுல்லாக சுற்றி காமிங்க, ஜியாலஜிக்கலாக அனலைஸ் பண்ணிவிட்டு போர்வெலுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லைங்கிறத நம்ம ஸ்கேன் பண்ணி உள்ளதை உள்ளபடியான உண்மையாக கண்டுபிடிப்போம்.
ஆ ஆ
வாங்க போகலாம்.
ஆ சரி வாங்க.
இது இருக்கிற கிணறு ஆழம் வந்து ஒரு நாற்பது
நான் நாற்பது பத்து அடி ஆழப்படுத்தினாங்க.
ஆ நாற்பது ஒரு ஐம்பது அடிக்குள்ளே இருக்கும்.
ஆமாம்.
கீழே ஃபுல்லாக நல்ல சாரணைட் பாறை தான் வந்திருக்கு. சைடு போல் ஓடுது.
ம்
இது எங்கேயோ போர்வெல் போட்டு தண்ணி வந்து விழுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அந்த தான் போர்வெல்ல தான் இது.
ம் ம் பொதுவாக இந்த கருப்பாநதி டேமை ஒட்டி இந்த மலை அடிவாரம் ஒட்டி எல்லாமே கிணறுக்கு ஓடும்.
ஆமாம், ரைட்டு.
ஏன்னா ஃபுல்லாக பக்கா சாரகேட்டு பெல்ட் இது.
ம்
வாட்டர் போர்டுக்கு ஃபுல்லாக நான் கிணறு தான் கொடுத்துருக்கேன். கருப்பாநதி நதி ஓரமாக ஃபுல்லாக கிணறு தான் கொடுத்துருக்கேன்.
சரி சரி சரி.
மலைக்கு மேலே நல்லா தண்ணி இருக்கும்.
ஆமாம், வாட்டர் லெவல் மேலேயே இருக்கும். கேட்ச்மெண்ட் ஏரியா, அதனால் மேல் தண்ணி வரும். கிணறுக்கு அருமையாக ஓடிரும். நல்ல வறட்சி, மழை இல்லாட்டினா தான் பிரச்சனை. இந்த பாறை, கருங்கல் பாறை தான் வெட்டி போட்டு வச்சுருக்காங்க. ஆ,
கீழே
கிணறு நாற்பது ஐம்பது அடி இருக்குமா?
ஐம்பது அடி.
ஐம்பது அடி.
ஐம்பது அடி.
அந்த தண்ணி எங்கேருந்து வருது?
அது வந்து அந்த கடைசியில் ஒரு போர் போட்டிருக்கோம். அந்த வாய்க்கா, அந்த இன்னொரு வாய்க்கா ஒன்று இருக்குது.
சரி சரி. ஆ ஆ ஆ சரி, உழந்துகிட்டே இருக்குது.
அந்த ஒட்டினாப்பில் அதில் போட்டிருக்கோம். அது ஆட்டோமேட்டிக் தண்ணி அது பாட்டு விழுந்துகிட்டே இருக்கும். வந்து ஒரு வருஷம் விழுந்து விழுந்துக்கிட்டு இருக்கும்.
ஆ, அது எத்தனை அடி ஆழம்?
அதுவும் என்ன மூணு நானூறு முந்நூறு நானூறு அடி இருக்கும். ஆனால்
நானூறு அடி. ஆனால் தண்ணி அறுபது அடிக்குள்ளே தானே வந்திருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும், அறுபது அடிக்குள்ளே இருக்கும்.
ஆ, மீதி ஃபுல்லாக ஸ்டோரேஜுக்காக
இந்த வாய்க்காலில் தண்ணி அதிகமாக, அந்த வாய்க்கால் ரொம்ப வ- வறட்சி ஆயிடுச்சுன்னா அதில் தண்ணி வர்றது கஷ்டம் கஷ்டம்.
போகிற வந்துடும். ம், அப்போ எப்படி வருது தண்ணி போர்?
இல்லை, இப்போ அதுலேருந்து தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் தண்ணி இருக்குது இப்போ.
ம், ஆமாம், அறுபது அடிக்குள்ளே வந்திருக்கும். ம்,
தண்ணி மழை பெஞ்சனால வந்து தண்ணி வருது. இல்லை இல்லை, இந்த வாய்க்காலில் த
இந்த பன்னெண்டு ஏக்கர் இடத்துக்கும் இந்த கிணறு, சைடு போரு, கம்ப்ரஸரு மூலம் ஓடக்கூடிய ஒரு மூணு போரு தண்ணி இங்கே வருது. அது இந்த பத்து ஏக்கர் இடத்துக்கும் அது போதுமானது. ஒரு ரெண்டு ஏக்கர் இடம் மட்டும் தனியாக வாங்கியிருக்காங்க. அதில் சோலார் வச்சுருக்காரு. அந்த இடத்துக்கு மட்டும் ஒரு போர்வெல் சோர்ஸ் கிடச்சா நல்லதுன்னு நினைக்காரு. பட் ஜியாலஜிக்கலி இந்த ஏரியா சாணம் சிதைவு பாறை ஒரு எழுபது எண்பது அடி சிதைவு பாறை கிடைச்சாலேயே ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி வந்துடும். ஆனால் நாற்பது அடி ஐம்பது அடிக்கெல்லாம் இங்கே பெரும்பாலும் கருங்கல் பாறை தான் இருக்கும். அது முறிய வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். நம்ம ஸ்கேன் பண்ணி உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டை கண்டுபிடிச்சிடலாம். இந்த சோலார் பேனலாக அமைக்கப்பட்டுள்ள அந்த ரெண்டு ஏக்கர் இடம் மட்டும் ஆய்வு பண்ணி செய்ய வந்திருக்கோம். இதில் ஏற்கனவே ஒரு போர்வெல் போட்டிருக்கு, பயன்பாட்டில் இல்லை. இந்த ஏரியாவில் நார்த்து ஃபிஃப்டி ஃபைவ் டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் பாறை அமைப்பு இருக்கும். அதுக்கு பெர்பெண்டிகுலராக முதல் ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கு. ஃபார்ட்டி ஃபைவ் மீட்டர் இல்லை லென்த்து, நமக்கு நாற்பது மீட்ரு ரிப்போர்ட் கிடைக்கும். டெப்த்து வந்து one twenty five metre depth. அந்த போர் எத்தனை அடி ஆழம் சார் போட்டிங்க?
அது போகிறா அது அது முந்நூறு அடி ஒன்று நானூறு அடி.
அந்த போர்
இந்த போரா இது முந்நூறு அடி தான்.
ம் ஓ, இதிலே ஆ முந்நூறு அடி.
முந்நூறு அடி தான்.
இந்த இடத்துக்கு அது ஈசான மூலங்கிற காரணத்தால் அதில் போர்வெல் போட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே நானூறு அடி போடணும்னு சொன்னார், நான் வந்து வேணான்ட்டேன்.
ம், இது கருப்பாநதி டேம் இங்கேருந்து ஜஸ்ட்டு ரெண்டு கிலோமீட்டர் தான்.
அதுலேருந்து
இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்குது. நாற்பத்தஞ்சு metre length, one twenty five metre டெப்த்துக்கு scan நடந்துகிட்ருக்கு.
ah ஓ சரிங்க.
ஃபஸ்ட்டு ஸ்கேனில் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது மீட்டரில் ஒரு அடையாளம் வச்சுருக்கோம்.
ம் ஓ சரி சரி
இருக்கிறதுல பெஸ்ட் இடம் அது. அறுபது மீட்டரில் ஓரளவுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி காட்டுது.
சரி.
ஆனால் அறுபது மீட்டருங்கிறதுக்கு இந்த ஏரியாவுக்கு போக வேண்டிய தேவையில்லை.
ஆ அறுபது அடி தான்.
வெறும் அறுபது அடி தான்.
ஆ ஆ
அறுபது அடி அல்லது நூறு அடி தான். அதிகப்படி நூறு அடி.
அறுபது அடி அறுபது அடி தான், இரநூறு அடி தானே என்ன?
அறு அறுபது மீட்டர்னால் இரநூறு அடி.
இரநூறு அடி இரநூறு அடினாலும் பரவாயில்ல.
இந்த ரிப்போர்ட்டு காட்டுறது உங்களுக்கு அறுபது மீட்ரு.
ம்
பட்டு என்னுடைய அனுபவத்தை வச்சு சொல்ல போனால் அது அறுபது அடிக்குள்ளேயே கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டு.
ரிசல்ட் தான். அதே தான் அங்கேயும் போய் கிடைக்கும்.
ஆமாம், கீழே ஃபுல்லாக இம்பீரியஸ் ஹார்ட் ராக்.
ம் ம் ம்
இது மூணாவது ஸ்கேனு. நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்து, நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழத்துக்கு மூணாவது ஸ்கேன் நடக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் இந்த இபி போஸ்ட்டுக்கு கீழே அந்த ஸ்டே ஒயருக்கு கீழே பாயிண்ட் அமையுது. அது போர்வெல் பாயிண்ட் மாதிரி. ஆனால் டவுட்டாக இருக்குது. ஏன்னா ஸ்டே ஒயரு இரும்பு கீழே ஆழமாக தோண்டி புதைச்சிருப்பாங்க. அந்த ஸ்டே ஒயர் கம்பியை தான் ஸ்கேன் பண்ணி தண்ணி இருக்க மாதிரி காட்டுற மாதிரி எனக்கு ஒரு இது பயமாக இருக்குது.
இருக்கும். நம்ம இங்கே பயிர் போடுறதுக்கு முன்னாடி இதை ஃபுல்லாக
ஒரு சந்தேகமான இடமா இருக்குது அது.
போக வர்றது கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். இல்லாட்டி
அந்த ஸ்டே ஒயர் இல்லை அப்படின்னா அதை உறுதியாக நம்பலாம்.
ஃபுல்லாக மரத்தில் செடி செத்துல எல்லாம் அங்கே தான்.
ஸ்டே ஒயரு இருக்குது அதில்.
இதில் மரங்கள்லாம் வளர்ந்துருக்கலாம்.
அதனால் அதனுடைய தொடர்ச்சி இந்த பக்கம் வ வரணும் அப்படிங்கிற இதில் அந்த ரிப்போர்ட்டு சரியாக இருந்தால் இந்த ஸ்கேனில் வந்து அதே டெப்த்தில் வந்து இந்த நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்தில் ஏதாவது ஒரு இடத்துல ப ரிப்போர்ட் வரணும்.
இந்த லைன் இந்த லைனில் உள்ளது தான் இவ்வளோ ஆழம். இன்னும் கிடக்கு, இன்னும் நிறையா பிறக்கும். இன்னும் பிறக்கிறதுக்கும் இன்னும் பத்து டேங்க் பிறக்கலாம். இவ்வளோ ஆழம் இவ்வளோ ஆழம் நாங்கள் பைப் எடுத்த பிறகு எடுத்தது.
அப்படியா அப்படியா?
ஆமாம், அதுக்கு தான் நான் சொன்னேன் மூணு ஆள் நின்னா தான் அதை க்ளீன் பண்ண முடியும் அப்படின்னு. அதுக்கப்புறம் நானும் கணேசனும் மதியம் மேலே வந்து இதை
இது நாலாவது ஸ்கேனு. மேற்கு ஓரத்தில் வந்து டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. இது ஃபார்ட்டி ஃபைவ் மீட்ரு நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்துக்கு உள்ள ஸ்கேனிங். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இரு நூற்றி இருபத்தஞ்சி மீட்டருக்கு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் எந்த இடமும் அடையாளம் வைக்கலை.
பத்து சோலார் ஓடினாலும் ஒன்றும் செய்ய முடியாது இங்கே.
இது கடனா நதி டேமுக்கு கொஞ்சம் தெற்க மேற்கு மலை தொடர்ச்சிக்கு அடிவாரத்துக்கே வந்துட்டோம். இந்த இடத்துக்கு தனியாக எதுவும் பேர் இருக்கா? இந்த இடத்துக்கு கிடையாது.
இல்லை, அப்படி எதுவும் கிடையாது. டேம் அடி வரணும் சார்.
டேம் அடிவாரத்துக்கு வந்தாச்சு. இதுக்கு இந்த பார்டருக்கு அடுத்து வனத்துறைக்கு சொந்தமான இடம். இது எல்லாம் யானை காடு. யானை எல்லாம் அந்த வேலியெல்லாம் பிடுங்கி போட்டிருக்கு. இந்த இடத்துல இது ஃபஸ்ட்டு ஸ்கேனு. இங்கே எதுவும் போகிற எதுவும் இதுக்கு முன்னாடி போட்டிருக்க மாட்டீங்க இல்லை?
ஆமாம் சார்.
இது இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்காங்க இந்த இடம். இதில் நம்ம தமிழ்நாடு பார்டர் எது வரைக்கும் இருக்குது? கேரளா பார்டர் ஆரம்பிக்குமே.
கேரளா பார்டர் மலைக்கு அடுத்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் சார்.
ஓ, இதுக்கு அடுத்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் இருக்குது.
இங்கேருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் டேமில் இருந்து.
சரி சரி சரி. ஆ ஆ இது கற்பாநதி டேம் பக்கத்தில் இருக்கும். டேம் அடிவாரம் தெற்கு ஓரம் மலைக்கு அடிப்பகுதியில் இருக்கும்.
இங்கே பாறை அமைப்பு வடக்கு தெற்கே கிடக்கு. அங்கே நாங்கள் க காலையில் பார்த்த இடத்தினுடைய இது வடமேற்கு தென்கிழக்கில் கிடந்துச்சு அந்த மலை. அங்கே தான் தோட்டத்தில் பார்த்தோம். இங்கே இந்த மலை அமைப்பு வடக்கு தெற்கே கிடக்கு. அதனால் எக்ஸாக்டாக கிழக்கு மேற்கு ஸ்கேன் பண்ணுறோம். நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி ஐம்பது மீட்டருக்கு ஸ்கேன் கொடுத்துருக்கேன்.
உங்களுக்கு பின்னாடி எட்டி பார்க்கு. ஆ கட்டு பிரியான் கட்டு பிரியான் கட்டு பிரியான் பின்னாடி நின்று எட்டி பார்க்காவும்.
இது இந்த இடத்துல இது ரெண்டாவது ஸ்கேனு. மொத்தத்தில் இது ஆறாவது ஸ்கேனு. மலை அடிவாரத்தில் புதர். யானை எப்போனாலும் இறங்கலாம். யானை எப்போனாலும் இறங்கும்ல தம்பி?
ஆ ஆமாம் சார்.
வேலி போட்டதெல்லாம் யானை உடச்சி போட்டிருக்கு. இதில் பனை மரமும் வேம்பு மட்டும் வைக்க போகிறாங்க. வேறு எதுவும் இங்கே விவசாயம் பண்ணிட முடியாது. மேற்கு ஓரத்தில் ஒரு ஸ்கேனும் கிழக்க இப்போ ரெண்டாவது ஸ்கேனும் எடுக்கும். ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ஒரு இடம் மட்டும் அடையாளம் வச்சுருக்கோம். அது எண்பது மீட்டர்லேருந்து நூறு மீட்டருக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு ஊத்து இருக்குது. ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வந்திருக்கு. பத்தே கால் பத்து மீட்டர்லேருந்து பதினஞ்சு மீட்ரு வரைக்கும் ஒரு சரம் இருக்குது. மேற்கு நோக்கி வர வர ஆழத்தில் போகுது. அது சரியாக பத்தே கால் மீட்டர்லேயே நல்ல இருக்குது ஓரளவுக்கு. பதினஞ்சு மீட்ரு வரைக்கும் இங்கே டிஸ்டன்ஸு வர வர அது ஆழத்தில் போய் பிரேக் ஆகுது. அடுத்து முப்பத்தாறாவது மீட்டரில் ஒரு அடையாளம் வருது.